எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பகிரங்கமாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டுகிறார். நீங்க அந்த காட்சியை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கூட நான் அந்த ஒரு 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 சின்ன செகண்ட் தான் அதை நான் உங்களுக்கு உள்ள காட்டுறேன். அதாவது அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி யார்? யார்? சுதந்திர போராட்ட தியாகி, சாக்ரட்டிஸின் வாரிசு, அரிஸ்டாடிலின் மாணவன். நீங்க எடப்பாடி பழனிசாமி பேசுவதையெல்லாம் நீங்க வந்து சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட இல்லாம கேட்கணும். ஏன்னா அவ்வளவு ஆழ்ந்து அப்படியே அவ்வளவு அற நூல்களை கற்று தேர்ந்த ஒரு மாபெரும் அறிஞர் எடப்பாடி பழனிசாமி. ஆமா, எவ்வளவு பெரிய அறிஞர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவாளி. அந்த அறிவாளி பேசும்போது ஆம்புலன்ஸ் குறுக்க வரலாமா? ஆம்புலன்ஸ் இப்ப ஒரு மனித உயிரா முக்கியம். எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு கிடைக்குமா என்ன? அப்படித்தானே? ஏங்க இந்த ஆள் போய் என்னத்தையோ உளறிக்கிட்டு இருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி. சார் தப்பா எடுத்துக்காங்க, பேச மாட்டேன். முதலமைச்சரை ஒருமையில பேசுறாரு, போய் தொலைதுன்னு எல்லாரும் விட்டாங்க. நீங்க நீங்க என்ன அங்க அப்படி பெருசா வந்து பேசி தீத்திர போறீங்க? இவர் பேசும்போது ஆம்புலன்ஸ் வருதான், இவர் பேசுறாருங்க ஆம்புலன்ஸ் இனிமேல் நான் பேசுற இடத்துக்குலாம் அப்படி ஆம்புலன்ஸை விட்டெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. இப்படிலாம் இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு வர்றவன் பேஷண்ட் ஆயிடுவாங்கிறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரியா பேசுறாரு, பேட்டர் ரவுடி மாதிரி பேசுறாரு. என்னங்க இது? சரி, இப்போ உடனே ஒரு டவுட் வரும், உள்ளபடியே அந்த ஆம்புலன்ஸ் வந்து நோயாளியை ஏற்றி செல்லத்தான் வந்ததா அப்படின்னா சிலருக்கு கேள்வி வரும். அதை எல்லாத்தையும் டீட்டெயில கலெக்ட் பண்ணிட்டு தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு ஆபத்தான மனிதர் அரசியலில் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய கோர முகத்தை தோலுரித்து காட்டுவதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி இவர் பெரிய எழுச்சி உரையெல்லாம் ஆற்ற போறது இல்லை, அங்க போய் நிறுத்தி உளறி கொட்டிட்டு இருக்காரு. அப்ப ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ் எங்கிருந்து வருது, யாரை ஏற்றி செல்ல வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சொல்றேன். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டிய அந்த ஒரு சின்ன காட்சி செய்தி, அதை மட்டும் நீங்க பாருங்க. அதை பார்த்தா தான் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு ஆபத்தானவர், எனக்கு ஏன் இவ்வளவு கோபங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க அதை பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
பாத்துட்டீங்களா? இதான் இப்ப நான் என்ன கேக்குறேன், ஆம்புலன்ஸ்க்குள்ள ஆள் இல்லைன்னா டிரைவரை அடிங்கிற மாதிரி பேசுறாரு. டிரைவர் வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பேஷண்ட் ஆயிடுவாங்கிறாரு. அறிவுங்கிறத அரை விழுக்காடு இருக்கக்கூடிய எந்த மனிதனும் உங்களுக்கு பேச மாட்டான். ஏன்னா இப்ப நான் கேட்கிறேன், நீங்க பேசிட்டு இருக்கீங்கல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழும் சாக்ரட்டிஸ் வாழும் அரிஸ்டாட்டில் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காருல்ல, அந்த கூட்டத்திலேயே ஒரு ஆள் மயங்கி விழுந்துட்டாருன்னு வைங்க சாமி, யாருக்கோ திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு, ஆம்புலன்ஸ் வரப்படாதா?
உங்க பேச்சை கேட்டு அவனுக்கு நெஞ்சு வலி வந்துட்டுன்னு வைங்க. கம்பராமாயணத்தில் எழுதி சேக்கிலாருன்னு சொல்லி நீங்க பேசுறீங்க, அதை கேட்டு யாருக்கும் நெஞ்சு வலி வந்துட்டு, நெஞ்சு வலி வந்து அங்க பொத்துன்னு சுருண்டு விழுந்துட்டான் ஐயா. அவனை தூக்கிட்டு போகணுமா இல்ல அங்கே துடி துடிக்க சாக விடணுமா? ஆம்புலன்ஸ் அங்க வந்தா என்ன பேதியா இருக்குன்னு கேட்க, என்ன தப்புன்னு கேட்கிறேன். இப்ப ஆம்புலன்ஸ் வருது, இவர் திட்டுறாரு. அப்ப குறைந்தபட்ச அறிவு இருக்கிற யாராவது அப்படி பேசுவாங்களா? சரி, அந்த ஆம்புலன்ஸ் யாருக்காக வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, அந்த டீட்டெயிலையும் நான் சொல்றேன். அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்துடைய எண் டிஎன் இருபது ஜி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு டூ நைன் ஜீரோ ஃபோர் அந்த ஆம்புலன்ஸோட நம்பர். பள்ளிகொண்டா அங்க வந்து இந்த ஆம்புலன்ஸ் சேவை மையங்கள் ஒவ்வொரு இடத்துல நீங்க நூத்தி எட்டுக்கு அடிச்சீங்கன்னா பக்கத்துல எங்க இருக்கோ அங்கேருந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த பள்ளிகொண்டாவினுடைய அவசர ஊர்தி சேவை மையத்துக்கு போன் வருது. என்னன்னு, அணைக்கட்டு அரசு பொது மருத்துவமனையில் இருந்து ஒரு பேஷண்ட் கொஞ்சம் உயர் சிகிச்சை அளிக்கணும், மேல் சிகிச்சை அளிக்கணும். இப்ப நீங்க எனக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதுலன்னு சொல்றேன். இப்ப எனக்கு வள்ளியூர் வள்ளியூர் அரசு மருத்துவமனையில ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னு வைங்க. இல்லைங்க, இவருக்கு வந்து இங்க வந்து நம்ம இந்த சிகிச்சையை பண்ண முடியாது, இவருக்கு கூடுதலான சிகிச்சையை அளிக்கக்கூடிய வசதியும் இன்ன பிற மருத்துவர்களும் தலைமை மருத்துவமனையில இருப்பாங்க. அது எங்க? திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு கொண்டு போகணும்னா இங்க இருந்து உடனே ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லுவாங்க. அந்த ஆம்புலன்ஸை திருநெல்வேலிக்கு கொண்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த பள்ளிகொண்டா அணை இதுக்கு வந்து கால் வருது. என்னன்னு வருது? அணைக்கட்டு அரசு பொது மருத்துவமனையிலிருந்து வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இந்த நோயாளியை ஒருத்தரை அழைச்சிட்டு போகணும்னு கால் வருது. அந்த நோயாளியை பிக் பண்ணிட்டு அழைத்து கொண்டு செல்வதற்காக அந்த ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் எந்நேரமும் நோயாளியோடையே சுத்தாது என்பதை இந்த எடப்பாடி பழனிசாமி என்ற வாழும் சாக்ரட்டிஸுக்கு யாராவது சொல்லி கொடுங்க. ஒரு பேஷண்டை ஏத்த போகும்போதும் ஒரு பேஷண்ட் உள்ள, அது என்ன ஆட்டோவா, நான் போயிட்டு வரும்போது சவாரி இருக்காது, அதனால நான் இந்த மாதிரி போகும்போதும் சவாரி வரும்போதும் சவாரி, சவாரி அடிக்குது ஆம்புலன்ஸ். ஒரு ஆளை ஏத்த போறாங்க, பேஷண்டை ஏத்த போறாங்கன்னா எம்டியா தான் போகும். இவருக்கு எம்டியா போகக்கூடாதான், போனா இவர் அடிப்பாராம். இப்ப வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அந்த நோயாளியை அழைத்து செல்வதற்காக அந்த ஆம்புலன்ஸ் போகுது. ஐடி நம்பர் ஒன்னு ஒன்றுத்துக்கு ஒரு ஐடி பதிவாகும். I D two one zero two nine three. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு ஆதாரங்களோட திரட்டி சொல்றேன். நான் வந்து மொட்டையா கூட பேசல, ஜென்ரலா இன் ஜென்ரலா அந்த ஆம்புலன்ஸ் நோயாளிகளை காப்பாற்றத்தான் சென்றது அப்படிலாம் பேசல, ஆதாரத்தோடயே பேசுறேன். நீங்க இவர் தான் நாலு வருஷம் முதலமைச்சர். எப்படி இருந்தாரு? மக்களை சந்தித்து முதலமைச்சராகி இருந்தால் அந்த கஷ்டம் தெரியும், மக்களை சந்திக்க வேண்டும் என்ற அச்சம் இருக்கும். நாம தான் கூவத்தூர்ல தானே எல்லாத்தையும் ஏலத்துக்கு எடுத்தோம். நானா சொன்னேன்? உங்க கூட இருந்தவங்களே சொன்னாங்க. கூவத்தூரில் என்னென்ன கூத்துக்கள் நடந்தது என்பதை உங்கள் கூட இருந்தவர்கள் சொன்னார்கள். அப்படி கூத்தடிச்சு நீங்க வந்து முதலமைச்சரான உங்களுக்கு மக்களுடைய வலியும் வேதனையும் எங்க புரியும்? புரியாது. நான் திருப்பி சொல்றேன், என்னுடைய கருத்தல்ல. எடப்பாடி பழனிசாமி என்பவர் எவ்வளவு ஆபத்தானவர் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது.
அவர் நாலு வருஷம் இந்த நாட்டினுடைய மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். ஆனால் கொலை வழக்கு ஒன்றில் தேடப்பட்ட குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி என்பது நான் சொல்லல, எஃப்ஐஆர் இருக்குது. இப்ப இப்ப மிகச் சமீபத்தில் அண்ணாமலை சொன்னார். என் கருத்து கூட இல்ல, அண்ணாமலையினுடைய கருத்து இது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் கருத்து இது. மறைந்து ஒளிந்து கொலை வழக்கிற்காக பங்காளிகள் பாத பிரச்சனை, பாத நிலத்துல பாத பிரச்சனை, விவசாய நிலம் இருக்கு இல்லையா, அதுல பாத பிரச்சனை, இதுக்காக ஒரு ஒருத்தர் வெட்டி கொல்லப்படுறார், குத்தி கொல்லப்படுகிறார். அவர் அந்த வழக்குல எடப்பாடி பழனிசாமி பேரும் என்னாச்சு, அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக யார் சொன்ன, இதுவும் என் கருத்து இல்ல, யார் கருத்து, அண்ணாமலை சொன்ன கருத்து. அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இன்னைக்கு திமுக அரசில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை அவர் காலில் போய் விழுந்து அன்றைக்கு கைதாகாமல் தப்பித்துக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி என்று அண்ணாமலை சொன்னார். நான் திருப்பி சொன்னா என் கருத்து இல்ல சாமி, அண்ணாமலை கருத்து. இப்ப எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு மனிதரை நாம வந்து இன்னைக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக வைத்திருக்கிறோம் என்பதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்கணும் தயவு செய்து. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவு என்பது அரை விழுக்காடு இருந்திருந்தாலும் கூட இப்படி பேச மாட்டார். நான் ஏன் திருப்பி திருப்பி இப்படி இதை இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பேசுறேன்னா உங்களுக்கு தோணும், ஒரு எதிர்கட்சி தலைவர் போய் இப்படி பேசுறீங்க, அவர் முதலமைச்சரே ஒருமையில பேசுறாரு, அதனால நம்ம பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் நான் திருப்பி திருப்பி இப்படி சொல்றேன் அப்படின்னா, அரகண்டு, ஆணவம், திமிரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் கூவத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கே இவ்வளவு ஆணவம் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய அவர் அவர் அவரை யாரெல்லாம் தூக்கி விட்டாங்களோ அவ்வளவு பேரையும் அவர் வந்து முதுகுல குத்தி இருக்கிறாருங்கிறதுக்கு நான் சசிகலா, டிடிவி தினகரன், நாலு வருஷம் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த ஓபிஎஸ் எல்லாரையும் நான் உதாரணம் சொல்லியிருக்கேன். இப்ப சமீபத்தை உதாரணம் ஒன்று சொல்றேன். செல்லூர் ராஜு அவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு வந்து இது வந்து ஒரு இழுக்கு, ஓபிஎஸ்க்கு அவமானப்படுத்த படுத்தப்பட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்ப ஓபிஎஸ் பிரதமர் மோடி சந்திக்க மறுத்து விட்டார், பிரதமரும் சந்திக்கல, அமித்ஷாவும் சந்திக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது, ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க, அவர் ஒரு பெரிய தலைவருங்க, என்னவா இருந்தாலும் ஒரு பெரிய மனிதருங்க, முதலமைச்சரா இருந்தவர், அப்படியா பேசுறது, அண்ணனை பத்தி அப்படி பேசாதீங்க, ஓபிஎஸ் அண்ணனை பத்தி அப்படி பேசாதீங்க என்று யார் சொல்றா? செல்லூர் ராஜு சொல்லிவிட்டு அடுத்த சில நாட்கள்ல எடப்பாடி பழனிசாமி அங்க பிரச்சாரத்துக்கு போறாரு, பரப்புரைக்கு போறாரு. போகும்போது இவர் யதார்த்தமா அந்த கார்ல ஏற போறாரு. செல்லூர் ராஜு எடப்பாடி பழனிசாமியினுடைய வாகனத்தில் ஏற போகிறார். ஏன்னா அவங்க ஏரியாக்குள்ள வந்தாச்சு. அந்தந்த நீங்க எல்லா தலைவர்களுமே இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் அந்த மாவட்டத்துக்குள்ள போகின்ற பொழுது அந்த மாவட்ட செயலாளர்களோ அந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களோ முதலமைச்சருடைய காரில் பயணம் செய்வார்கள்.
நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய கார்ல நீங்க பார்க்கலாம், நிறைய நாள் பார்க்கலாம். இவர் இருப்பாரு, யாரு, டி ஆர் பாலு இருப்பாரு, ஐயா துரைமுருகன் இருப்பாரு, நீங்க வந்து ஆராசா இருப்பாரு, நிறைய பேர் அவரோட என்ன பயணிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்க யார் அப்படியா? அது ஜெயலலிதா அவர்களுடைய கார் அப்படி இருந்துச்சு ஒரு காலத்துல. ஆணவத்தின் உச்சத்தில் ஜெயலலிதா யார், சசிகலா அம்மையாரை தவிர அந்த கார்ல யாருக்கும் இடம் கிடையாது. நீங்க ஜெயலலிதா ஆயிட்டீங்களா? அப்ப செல்லூர் ராஜு என்ன செய்யறாரு? ஆஹ் ஏற போனவருங்க, நம்ம சொல்லுவோமா, ஒருத்தர் கார்ல ஏற போயிட்டாருங்க, அண்ணா அந்த கார்ல வாங்கினேன், ஆனா இறங்க. அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம் அது, நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு ஒரு எளிமையான யதார்த்தமான மனிதர் செல்லூர் ராஜு, ரைட். அவர் அவமானப்படுத்தினாரா? அடுத்தது தம்பிதுரை அவர்கள். எவ்வளவு சீனியர் தம்பிதுரை. இவர்கள் எல்லோருடைய கருத்திலும் அல்லது அரசியலிலும் எனக்கு முரண்பாடு இருக்கும், அது வேற. தம்பிதுரை சீனியர், அஇஅதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமியோட சீனியர். ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி கூட்டணி இந்த சிக்கல்களை பத்தி கேட்கிறாங்க, பதில் சொல்ல முற்படுறாரு. அவரு தம்பிதுரை மனசு ஒட்டஞ்சு போயிருக்கும் அன்னைக்கு. அவர் தம்பிதுரைக்கு அன்னைக்கு மனசு ஒட்டைந்து போயிருக்கும். பிரஸ் மீட்ல தம்பிதுரை, ஏன்னா தம்பிதுரை பேசக்கூடாதான் பத்திரிகையாளர்கிட்ட. ஏன்னா இவர் யாரு? இவர் பத்திரிகையாளர்களின் அனைத்து கேள்விகளையும் எதிர்கொண்டு ஆதாரங்களோடு பதில் தந்து தவிடு பொடியாக்கும் வல்லமை மிக்க ஆற்றல் மிக்க, இல்லையா? அடேங்க அப்பா, நீங்க அவர் படிச்ச புத்தகம்லாம் கேட்டீங்கன்னா அரண்டுருவீங்க. ஒரு வாட்டி விகடன் தான் நினைக்கிறேன், விகடன் இணைய இதழுக்காக அவரை பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு நிறைய புக்கெல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் வீட்டுல நான் பத்திரமா அடுக்கி வச்சிருக்கேன், அதெல்லாம் நான் படிப்பேன், அப்பப்போ படிப்பேன். ஆ ஓகே ஓகே. அப்புறம் எல்லாருக்கும் இந்த லைப்ரரிக்கெல்லாம் அந்த புத்தகத்தெல்லாம் கொடுப்பேன். ஓ வெரி குட். இப்போ கடைசியா என்ன புத்தகம் படிச்சீங்க? கடைசியா நல்ல புத்தகம் ஒன்று படித்தேன். அது படித்தேன், அது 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 இருக்கு, அது அது வீட்டில் இருக்கு, அங்கே வச்சிருக்கேன், மறந்துட்டேன், வீட்டில் வச்சிருக்கேன். ஆமா, கடைசியா படித்தேன். இதுதான் இவருடைய அரசியல் அறிவு. என்ன புத்தகம் படிச்சோன்னு கூட சொல்ல தெரியாது, எழுதி கொடுத்ததை கூட ஒழுங்கா பேச தெரியாது. ஆபிரகாம் லிங்கம்னு சொல்ல தெரியாது, அபிராம் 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 அப்படிம்பாரு. ஆபிரகாம் லிங்கன் சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி, ஆபிரகாம் லிங்கன். என்னது அம்பேத்கரை தூக்கிலிட்ட போதுனாரு திடீர்னு. நல்லா அரண்டு, அம்பேத்கரை எப்படா தூக்கில போட்டாங்க அப்படின்னு எழுதி கொடுக்கறத, ஏதாவது தூக்கிலிட்ட போதுங்கிறத இந்த பக்கம் இருக்கும், அம்பேத்கர் இந்த பக்கம் இருக்கும். ஐயா வாசிக்கும் போது சேர்த்து வாசிடுறது அம்பேத்கரோட ஃபுல் ஸ்டாப். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, என்ன சொல்றது, சாதி மத வேறுபாடுகளை கடை களைந்து இந்தியாவில் அனைவரும் சமம் என்று சட்டம் இயற்றியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்னு எழுதி கொடுத்திருப்பாங்க. அடுத்த லைன், தூக்கு மேடை எனக்கு பஞ்சு மெத்தை என்று அப்படின்னு எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு வைங்க. பகத்சிங் சொன்னானே அப்படின்னா இவர் ஐயா என்ன பண்ணிடுவார்னா இப்படியே பிரிச்சு வாசிட்டு வருவார். சாதி மத பேதங்களை கடந்து அனைவரும் சமம் என்று சொன்ன பா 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 பாபா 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 பிளாக் ஷீப், ஆமா பாபா பிளாக் ஷீப் தான், பாபா பாபா தான் பாபா தான், அப்புறம் பாபா சாஹேப் அம்பேத்கர், அடுத்த லைன் இங்க சேர்த்துட்டாரு, அம்பேத்கர் தூக்கிலிடப்பட்ட போது அப்படின்ட்டாரு. அவ்வளவு கருத்தா பேசுவாப்ல. நீங்க கருத்துன்னா எடப்பாடி இந்த லட்சணத்துல இவர் வரும்போது குறுக்க ஆம்புலன்ஸ் வந்தாலும் இவருக்கு டென்ஷன் ஆயிட்டு, இது ஆம்புலன்ஸ் மட்டும் வரல அன்னைக்கு. அவர் பேசுறத நீங்க கேட்டிருக்கணுமே, சொற்பொழி. நாட்டில தந்தை பெரியார் எத்துணை மணி நேரமானாலும் அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்ற அளவிற்கு ஆகச்சிறந்த அறிவாற்றலோடு பேசக்கூடிய பேரறிஞர் அண்ணா, எழுத்து பேச்சு என்று எல்லா வகையிலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராக இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள்லாம் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சனாதனத்தை பத்தி கேட்கறாங்க, ஐயா சனாதனம் அதெல்லாம் சொல்றாங்களே, அது அதுக்கெல்லாம் நிறைய அந்த இதிகாசம் புராணம்லாம் படிச்சிருக்கணுங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்கட்டார். எனக்கு திருப்பி திருப்பி என்ன அந்த ஒண்ணு சொல்லிட்டு நிறைய செஞ்சுறேன். எனக்கு என்ன கோவம் அப்படின்னா, நமக்கு தான் எதுவும் தெரியலையே, இதுல எதுக்கு ஆம்புலன்ஸ் வந்தது கூட கோவம். நான் நான் ஒரு சவால் விடுறேன் எடப்பாடி பழனிசாமிக்கு, அதை சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். ஆம்புலன்ஸ், ஆட்டோ, ஒரு சின்ன ஹார்ன் சத்தம் எதுவும் இருக்காது. எதுவும் இல்லாம ஒரு மீட்டிங் போட்டு என் சொந்த செலவுல கந்து வட்டி கடன் வாங்கியா நான் ஏற்பாடு பண்றேன் ஐயா. நீங்க யார்ட்டையா எழுதி கூட வாங்கிட்டு வாங்க, தப்பு இல்லை. கரெக்டா எழுதி வாங்கிட்டு வந்ததை திக்காம திணறாம தப்பு இல்லாம ஒழுங்கா பேசிடணும். எடப்பாடி பழனிசாமி பேசிடுவீங்களா? நீங்க பேசிருங்களேன், நான் உங்களை விமர்சிக்கிறதையே விட்டுருதேன். முடியாது இல்ல இல்ல இது ஏன் நான் இவ்வளவு நீங்க கோவப்பட்டு பேசுறேன்னா, ஆபத்தான போக்கு. நீங்க இவர் இப்படி கிளப்பி விட்டு போயிட்டாருன்னா நாளைக்கு எல்லா கட்சிக்காரனும் இதே மாதிரி அவன் மீட்டிங் போடும்போது ஆம்புலன்ஸ் போச்சுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்க போயிட்டாங்கன்னா என்ன ஆகுது? இந்த நாட்டுல மட்டும் தான் பாருங்க, நேத்து சீமான் மேடையில இருந்து விறுவிறுன்னு இறங்கி யாரையோ போட்டு போட்டு அடிக்காரு, சப்புன்னு ஒண்ணு வைக்கிறாரு. இதை வந்து ஒரு கட்சி தலைவர், திமுக எங்கேயாவது வார்டு செயலாளர், அந்த வார்டு செயலாளருக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா பையனுக்கு பொண்ணு கொடுத்த சம்மந்தி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சிருந்தான்னா கூட இதுக்குள்ள தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கும். ஐயோ திமுகவின் அராஜகத்தை பார்த்தீர்களா அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கும். அம்பேத்கர் படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு சில பேர்லாம் இன்னைக்கு அப்படி கிளம்பி இருக்கிறாங்க. அம்பேத்கர் இருந்தாருன்னா வெளு வெளுன்னு வெளுத்திருப்பாரு இவங்களெல்லாம்.
போலி அம்பேத்கரியவாதிகள், இப்படி எல்லாருமே இவங்கெல்லாம் இப்போ இப்ப சீமான் இறங்கி சப்புன்னு ஒண்ணு வைக்கிறார் முன்னாடி இருக்கவனுக்கு. நீங்க கட்சி நடத்துறீங்களா இல்ல என்ன நடத்துறீங்க? யாரும் கேட்க மாட்டாங்க. இது இப்படியே பழகுச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இது ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஆகும். நாளைக்கு கட்சிக்காரன் ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் பிடிச்சி அடிப்பான், முன்னாடி இருக்கணும். ஸோ இந்த இது இது போன்ற அரசியல்கள் இந்த மண்ணில் நீடிப்பது நல்லதல்ல தமிழ்நாட்டிற்கு என்பதை மட்டும் மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.